அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக எதிர்வரும் ஜனவரி மாதம் ட்ரம்ப் பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள வில்லிவி ரெசிடென்ஸ் எனப்படும் நிறுவனம் ஒரு சொகுசு கப்பல் சுற்றுலா திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த சுற்றுப்பயணம் ஓராண்டு முதல் 4 ஆண்டு கால அளவை கொண்டதாக இருக்கும். அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்க இருக்கும் ட்ரம்பின் ஆட்சியை தவிர்க்க விரும்புபவர்களுக்கு ஏற்றதாக இந்த சொகுசு கப்பல் சுற்றுலா திட்டம் இருக்கும் என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அவரது ஆட்சி காலத்தில் அமெரிக்க நாட்டில் இருக்காமல் சொகுசு கப்பலிலேயே 4 ஆண்டு காலத்தையும் கழிக்கலாம் என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சொகுசு கப்பல் சுற்றுலா திட்டத்தின் கீழ் செல்ல 2 பேர் தங்கக்கூடிய அறைகளை ஒருவர் பகிர்ந்து கொள்ள $159,999 வசூலிக்கப்படும் என்றும், தனியாக அறை தேவைப்படுபவர்களுக்கு 255,999 அமெரிக்க டாலர்கள் கட்டணமாக வசூலிக்கப்படும் என்றும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சுற்றுலாவின் போது பல வெளிநாடுகளுக்கு சென்று வரும் இனிமையான அனுபவம் கிடைக்கும் என்றும், ஓராண்டு முதல் 4 ஆண்டு காலத்துக்கு கவலையற்ற மிகவும் சுவையான அனுபவத்தை மக்கள் இதில் பெற முடியும். ஒரே தடவையாக இதில் பணம் செலுத்த வேண்டும் என குறித்த சுற்றுலா நிறுவனம் அறிவித்துள்ளது. இது குறித்து வில்லா we நிறுவன தலைமைச் செயல் அதிகாரி மைக்கேல் ஃபெட்டர்சன் தெரிவிக்கையில், இந்த பயணமானது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலை பின்னணியாக கொண்டது மட்டுமே. மேலும் இதில் பங்கேற்கும் பயணிகளுக்கு தனித்துவமான சுற்றுலா அனுபவத்தை வழங்க உள்ளோம். இது அரசியல் நிகழ்ச்சியை ஊக்குவிப்பதற்காக அல்ல. இந்த சுற்றுலா திட்டத்தை தேர்தல் முடிவுகளுக்கு முன்பாக நாங்கள் திட்டமிட்டு விட்டோம். தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் நாட்டை விட்டு வெளியேறுவோம் என்று கூறியவர்களுக்கான சரியான திட்டம் எங்களிடம் இருப்பதாக உணர்கின்றோம். நாங்கள் மாறுபட்ட அரசியல் பார்வைகளை கொண்டிருக்கலாம். ஆனால் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் உண்மையான வழியில் உலகை சுற்றி பார்ப்பதற்காக தயாரித்த திட்டம்தான் இது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஓராண்டு சுற்றுலா திட்டத்திற்கு எஸ்கேப் ஃப்ரம் ரியாலிட்டி, 2 ஆண்டு திட்டத்திற்கு மிட்ரெம் செலெக்ஷன், 3 ஆண்டு திட்டத்திற்கு எவ்ரிவேர் பட் ஹோம், 4 ஆண்டு திட்டத்திற்கு ஸ்கிப் ஃபார்வர்ட் என்று இந்த சுற்றுலா திட்டங்களுக்கு வில்லா we நிறுவனம் பெயரிட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ஜோ பைடன் இருவரும் வெள்ளை மாளிகையில் சந்தித்துள்ளனர் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவு செய்யப்பட்டதை அடுத்து எதிர்வரும் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி பதவியேற்கவுள்ளார். இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பும் சந்தித்துள்ளனர். இந்த சந்திப்பு வெள்ளை மாளிகையில் உள்ள ஓவல் அலுவலகத்தில் நடந்துள்ளதுடன் இதன் போது ஜோ பைடன் ட்ரம்புக்கு விருந்து அளித்து கௌரவித்துள்ளார். மேலும் 4 ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக வெள்ளை மாளிகைக்கு ட்ரம்ப் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.